ஆன்ல தான் இருக்கும், போட்டுருங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் டு ரெட் ஹில்ஸ் சூரப்பட் ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்திலிருந்து மிக அருகில் கார்னர் இடம் விற்பனை. எழுபத்தஞ்சு அடி நீளம், முப்பது அடி அகலம், ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது square feet, C M D A approval, per square feet rate ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே. வாங்க இந்த ஜங்ஷன் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Redhills Ambattur on main road Surapet ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த ஜங்ஷனில் இருந்து மிக அருகில் அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு வந்து மிகப்பெரிய main road, Redhills to Poonamallee அதிகமான பேருந்துகள் செல்கின்ற இந்த பாதை. ரெட்ஹில்ஸ் டு பூந்தமல்லி, அம்பத்தூர் ஆவடி வழியாக பூந்தமல்லி செல்கின்ற மெயின் பஸ் ரூட் மற்றும் இங்கு லேண்ட்மார்க்காக இருக்கின்ற Surapet Velammal school and colleges அனைத்தும் இந்த ரோட்டில் தான் உள்ளது. இந்த இடத்திலிருந்து just five hundred metre metre தொலைவில் அருமையான கார்னர் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இப்போதான் ஒரு பேருந்து சென்று சென்றது. அடுத்த பேருந்து உடனடியாக வந்துவிட்டது. இது அம்பத்தூர் டு ரெட்ஹில்ஸ் செல்கின்ற பேருந்து. மெயின் இந்த ஜங்ஷனிலிருந்து மிக அருகில் தான் நமது இடம். அதுவும் கமர்ஷியல் மற்றும் ரெசிடென்டல் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஆரம்பிப்பதற்கு மிக தகுந்த இடம் நமது இடம். வாடிக்கையாளர்களே, வாங்க நமது அருமையான கார்னர் இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் புழல் மெயின் ரோடு சூரப்பட் பஸ் ஸ்டாப்பிலிருந்து மிக அருகில் நாம் இருக்கின்றோம்.
கார்னர் இடம் விற்பனை. அருகில் உள்ள வீடுகள் மற்றும் இது பேட்மிண்டன் கோர்ட். வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு இருபத்தி நாலு அடி ரோடு மற்றும் இருபது அடி ரோடு, கார்னர் இடம். இந்த பக்கம் ஃப்ரண்டேஜ் முப்பது அடி, முப்பது அடி அகலம், எழுபத்தி அஞ்சு அடி நீளம், ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர்களே, இவ்வளோ ஃப்ரண்டேஜ் உள்ள இடம் கிடைப்பது அரிது. அருகில் உள்ள வீடுகள், அருகில் லோட்டஸ் வே லோட்டஸ் வெள்ளி அப்படின்னு ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் உள்ளது. இந்த இடம் மிக அருமையான இடம். கமர்ஷியல் பர்பஸும் பண்ணலாம். ஸ்போர்ட்ஸ் அகாடமி அதற்கு மிக தகுந்த இடமாக இருக்கின்றது. பேட்மிண்டன் கோர்ட், ஃபுட்பால் கோர்ட், அந்த மாதிரி விளையாட்டு அரங்கம் அரை அமைப்பதற்கு மிக தகுந்த இடம். எழுபத்தஞ்சு அடி அகல் நீளம், முப்பது அடி அகலம், ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது square feet. Per square feet ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே. ப்ராப்பர் சிஎம்டி அப்ரூவல் அனைத்தும் உள்ளன. வாடிக்கையாளர், மிக அருமையான இடம். அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுவதற்கும் விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஆரம்பிப்பதற்கும் மற்றும் கமர்ஷியல் பர்பஸிற்கும் அனைத்திற்கும் மிக தகுந்த இடம் மற்றும் இண்டிவிஜுவல் பங்களா கட்டுவதற்கும் மிக அருமையான இடம். மிக விரைவாக வந்து இந்த அருமையான கார்னர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.